தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் பேருந்து, புறநகர் ரயில் மற்றும் மெட்ரோ ரயில்கள் அனைத்திலும் ஒரே டிக்கெட்டில் பயணம் செய்யும் விதமாக அண்ணா என்ற புதிய செயலி ஒன்று விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இந்த அண்ணா செயலியின் சிறப்பம்சங்கள் என்ன என்பது பற்றி விளக்கிறார் செய்தியாளர் சலோமி.
ஒரே ஒரு டிக்கெட்ல சென்னை மாநகர் முழுதும் ரயில், பேருந்து, மெட்ரோ ரயில்னு அனைத்துலையும் பயணம் செய்யும் வகையில புதிய வசதி கொண்டு வரப்பட இருக்கு. இதுக்காக புதிய அண்ணா என்ற ஆப் விரைவில் அறிமுகமாக இருக்கு. சென்னையில பொது போக்குவரத்து பயன்பாடு என்பது இன்றியமையாததா இருந்துட்டு வருது. சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் நாள்தோறும் மின்சார ரயில், மாநகராட்சி பேருந்துகள், மெட்ரோ ரயில்கள்ல பயணம் செய்து வராங்க. குறிப்பா பள்ளி, கல்லூரிகள் மற்றும் வேலைக்கு செல்லும் நபர்கள் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த மூன்று சேவைகள்ல பயணம் செய்துட்டு வராங்க. இப்படி தனித்தனியா பயணச்சீட்டு பெற்று பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் நிலையில இவை அனைத்துக்கும் ஒரே பயணச்சீட்டை கொண்டு பயன்படுத்தும் முறையை தமிழ்நாடு அரசு கொண்டு வர முடிவு செய்திருக்கு. இதுக்காக தமிழக அரசு மற்றும் சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் சேர்ந்து பொது போக்குவரத்துல பயணம் செய்ய அண்ணா செயலி என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த அண்ணா ஆப்ல உள்ள கியூஆர் கோடை பயன்படுத்தி பொது போக்குவரத்துகள்ல பொதுமக்கள் எளிமையா பயணம் செய்து கொள்ள முடியும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆப்பை மொபைல் போன்ல டவுன்லோட் செய்த பிறகு பயணிகள் செல்ல வேண்டிய இடம் மற்றும் பேருந்து புறப்படும் இடம் உள்ளிட்ட தகவல்களை பொதுமக்களால் அறிய முடியும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அண்ணா ஆப்ல டிக்கெட் எடுப்பது மட்டும் இல்லாம பஸ் எந்த இடத்துல வருது, நாம செல்லும் இடத்துக்கு மெட்ரோ, மின்சார ரயில் கனெக்டிவிட்டி இருக்குதான்னு கூட அறிந்து கொள்ள முடியும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம எந்த வகை போக்குவரத்தை பயன்படுத்தினா விரைவா செல்ல முடியும் அப்படின்ற அனைத்து தகவல்களையும் பயணிகள் தெரிந்து கொள்ள முடியும்னு கூறப்படுது. உதாரணத்துக்கு சைதாப்பேட்டில் இருக்கும் ஒரு நபர் விமான நிலையத்துக்கு செல்லணும்னா அண்ணா ரைட் புக்கிங் செயலியில அதனை உள்ளீடு செய்தா போதும். சைதாப்பேட்டில் இருந்து எந்த போக்குவரத்து முறைகளை பயன்படுத்தி விமான நிலையம் செல்லலான்ற விவரத்தை காட்டும். கூடவே நாம பயணம் செய்யும் நேரத்தையும் அதுல குறிப்பிட்டா அந்த சமயத்துல பேருந்து, மெட்ரோ சேவைகள்ல எந்த சேவை கிடைக்கும்னு காட்டப்படும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல பேருந்து மற்றும் மெட்ரோ ஆகிய சேவைகளை பயன்படுத்தும் நபரா இருந்தா எங்கு செல்ல வேண்டும்ன்ற தகவலை அண்ணா ஆப்ல உள்ளீட்டு செய்து உரிய கட்டணத்தை டிஜிட்டல் முறையில செலுத்தினா கியூஆர் கோடு கொண்ட டிக்கெட் வந்துவிடணும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த கியூஆர் கோடு கொண்ட டிக்கெட்டை காண்பித்து பயணம் செய்து கொள்ளலாம்னு கூறப்படுது. குறிப்பா அதன் பிறகு மெட்ரோ அல்லது பேருந்துல டிக்கெட் எடுக்க வேண்டிய தேவை இல்லைன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஆப் மூலமா நம்ம யாத்ரி கார்கள் மற்றும் ஆட்டோக்கள்ல கூட நம்ம ரைட்களை புக் செய்து கொள்ளலான்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த அண்ணா ஆப் மூலமா பொதுமக்கள் தாங்கள் செல்லும் இடத்திற்கான போக்குவரத்து முறைகளை முன்கூட்டியே அறிய முடியும்னு, பயணத்தை இன்னும் எளிமையாக்கும்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா பொது போக்குவரத்தை பயன்படுத்தி அவர்கள் செல்ல வேண்டிய நேரத்துக்கு அவங்களால உரிய நேரத்துல செல்ல முடியும்னு கூறப்படுது.